நாங்கள் இப்பொழுது கம்பள பெபில்ல என்ற கிராமத்திலே இருக்கின்றோம். கிட்டத்தட்ட ஐநூறு குடும்பங்கள் வாழ்கின்ற ஒரு பிரதேசம். பத்து அடிக்கு மேல் நீர் வந்தது. குறிப்பாக எல்லா மக்களும் இங்கே இருக்கின்ற ஹிக்மா பள்ளி, அந்த பள்ளி இல்ஹாம் பள்ளியா? இந்த பள்ளியில் பேர் இல்ஹாம். இல்ஹாம் பள்ளியில தான் நிறைய மக்கள் தஞ்சம் வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு வரைக்கும் இந்த பள்ளி வாசலோடாகத்தான் இந்த மக்களுக்கு உணவுகள் வழங்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பான ஒரு இந்த நாங்கள் இந்த ரோட்டில் போய் கொண்டிருக்கின்ற போது எங்களுடைய கேமராவில் பட்ட சில காணொலிகளை, வீட்டில் இருக்கின்ற அனைத்து பொருட்களும் இப்பொழுது ரோட்டில் இருக்கிறது. குறிப்பாக மக்கள் நிராயுத பாணியாக அல்லது நிற்கதியான நிலையிலே இப்பொழுது தங்களுடைய வீடுகளுக்கு செல்ல முடியாமல் பெரும் கஷ்டத்துக்கு மத்தியில் இருக்கின்றார்கள். பாருங்கள், இவ்வளவு பிரம்மாண்டமான வீடுகளை கொண்ட பிரதேசம். ஆனால் இப்பொழுது அவருடைய வீடுகளுக்குள் எந்த பொருட்களும் இல்லை. எல்லா பொருட்களும் பாதையில் இருக்கிறது. வீட்டிலே நிராயுதபாணியாக இருக்கிறார்கள். வீடுகளுக்குள் யாரும் இல்லை, இருக்க முடியாது. கிளியர் பண்ணுவதிலே ரொம்ப சிக்கலான நிலைமை காணப்படுகிறது. இப்படியான பிரதேசங்களுக்கு குறிப்பாக இந்த நிலைமையிலே அவருடைய வீடுகளை சுத்தம் செய்வதற்கான அதிகமான பணியாளர்கள் தேவைப்படுவதாக இந்த மக்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். முடிந்தவர்கள் இந்த பிரதேசத்துக்கு வந்து வந்திருப்பதாக அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இருந்தாலும் உங்களுடைய உதவிகள் என்பது அவர்களுக்கு நீங்கள் அவருடைய வீடுகளை சுத்தம் செய்வதை தவிர இப்பொழுது எதுவும் அவர்களுக்கு தேவையில்லை என்ற விடயத்தை அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். நாங்கள் ஒரு தெருவிலே தான், ஒரு வீதியிலே தான் இப்பொழுது பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். வீடுகளுக்குள் இருக்கின்ற பொருட்களை பாருங்கள். எந்த பொருட்களும் இப்போது வீடுகளுக்குள் இல்லை. எல்லா பொருட்களும் இப்போது ரோட்டிலே வைக்கப்பட்டிருக்கிறது. டஸ்ட்பின், அது டஸ்ட்பினில் போகிற அளவுக்கு தான் அவங்களுடைய பொருளாமல் இருக்கிறது. வாகனங்கள் அப்படி நிற்கிறதாக நிற்கிறது. சுனாமியினுடைய மூன்று மடங்கு தாக்கம் என்று சொல்லப்படுகிறது இந்த அனர்த்தம். இந்த பேரனர்த்தம் சுனாமி வந்ததை விட, இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமியை விட மூன்று மடங்கு அதிகமானது என்ற விடயத்தை மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது அதைத்தான் உங்களுக்காக காண்பித்துக் கொண்டிருக்கின்றோம். கிட்டத்தட்ட பத்தடிக்கு மேல் தண்ணீர் வந்தது. பாருங்கள், இந்த வீட்டுக்குள்ளே ஒருவரும் இல்லை.
இந்த ஏரியாவில் அந்த இது தம்பி முன்னுக்கு சாமான் பறிக்காங்களா?
என்ன?
இந்த நிவாரணப் பொருட்களை கொண்டு வந்து பறிக்காங்களா?
ஓ, தெரியும்.
வேணும்னு கருத்து வேணும்
காணலாம் அங்கிள்.
காணலையா? கிட்டத்தட்ட ஐநூறு குடும்பங்களுக்கு இந்த பள்ளிவாசல் தான் உணவளித்துக் கொண்டிருக்கிறது என்பதும் இங்கே நாங்கள் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடயமாக இருக்கிறது. ஐநூறு குடும்பங்களைச் சேர்ந்த உறுப்பினர்களுக்கான மூன்று வேளை உணவை இந்த பள்ளிவாசலில் இருந்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். பள்ளிவாசலில் ஏராளமான நிவாரணப் பொருட்கள் வந்திருக்கிறது. ஆனால் அந்த மக்களுக்கு அந்த நிவாரணப் பொருட்களை கொடுப்பதற்கு அந்த வீடுகளிலே அவர்கள் அந்த வீடுகளுக்கு போய் சமைத்து உண்பதற்கான ஏற்பாடுகள் இங்கே இல்லை என்பதுதான் குறிப்பிடக்கூடிய விஷயம். குறிப்பாக அக்கரைப்பற்றிலிருந்து பல குழுக்கள் இங்கே வருவதாக நாங்கள் அறிகின்றோம். ஏனைய ஊர்களில் இருந்து மீட்பு பணியாளர்கள் அல்லது சுத்தம் செய்பவர்கள் வந்தால் சிறப்பாக இருக்கும். சில வீடுகள் சுத்தம் செய்யப்பட்டிருக்கிறது, இருந்தாலும் முழுமையான அளவில் இல்லை. பகுதி அளவில் சுத்தம் செய்து அந்த வீடுகளில் இருப்பதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். நிறைய வீடுகள் மூடி கிடக்கிறது. பாருங்கள் இந்த ஏரியாவிலெல்லாம். ஐயோ, அவங்களோட வீடு ஒரு வீட்டில் இருந்த அனைத்து பொருட்களும் டஸ்ட்பினுக்கு போய்விட்டது. அதுதான் இங்கே இருக்கின்ற மிக முக்கியமான விஷயம். பின்னுக்கு வீடு இருக்காங்க, பின்னுக்கு வீடு.